வணக்கம் மாணவர்களே, ஏற்கனவே முந்தைய பதிவில் நாம் 9ஆம் வகுப்பு கணித பாடத்தில் உள்ள முக்கியமான கணக்குகளெல்லாம் பார்த்துட்டு வரோம். இப்போது இந்த பதிவில் நாம் பயிற்சி 1.1 4வது கணக்கை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் கணங்களை பட்டியல் முறையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. A is equal to 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். இயல் எண்ணாலே என்னது? 1லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண் தான் இயல் எண். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்ணு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இயல் எண்ணில் நம்ம இரட்டைப்படை எண்ணாக எடுத்து எழுதலாமா? அப்போ ஏ is equal to என்ன? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18. இதோட நிறுத்திக்கணும். ஏன் அப்படின்னா 20க்கும் குறைவானது அப்படின்னு கொடுத்துருக்கனால இதோட நிறுத்திக்கணும். அப்போ இதுதான் ஏயோட பட்டியல் முறை. அடுத்த sum B is equal to y such that y is equal to 1/2n. N அப்படின்றது பிலாங்ஸ் டு n கொடுத்துருக்காங்க. N is less than or equal to 5. அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Y is equal to 1/2n. இங்கே n அப்படின்றது வந்து இயல் எண். அப்போ 1லேருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பித்து எது வரையிலும் முடிஞ்சிடும்? 5 வரையிலும் முடிஞ்சிடும். அப்போ என்னோட மதிப்பு என்ன? 1, 2, 3, 4, 5. இப்போ இங்கே உள்ள இந்த நம்பரை இந்த எண்ணோட பெருக்கி எழுத போகிறோம். அப்போ எப்படி எழுதலாம்? B is equal to 1/2 into 1, 1/2 into 2, 1/2 into 3, 1/2 into 4, 1/2 into 5 எழுதியாச்சு. இப்போ இதை பெருக்கி எழுதிக்கலாமா? அப்போ 1/2, 1/4, 1/6, 1/8, 1/10. இதுதான் இந்த பியோட பட்டியல் முறை. இவ்வளோதான் இந்த சம். அடுத்து C is equal to x such that x என்பது ஒரு முழு கண எண் மற்றும் 27 less than x less than 216ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸுன்றது ஒரு முழு கண எண் அப்படின்னா அந்த நம்பர் வந்து எதுக்குள்ளே இருக்கும்? எக்ஸுன்றது 27 விட பெருசாக இருக்கணும், 216 விட சின்னதாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டுபிடிப்போமா? அப்போ 1 கியூப், அதாவது 1 power 3 is equal to 1, 2 power 3 is equal to 8, 3 power 3 is equal to 27, 4 power 3 is equal to 64, 5 power 3 is equal to 125, 6 power 3 is equal to 216. அப்போ இதோட வந்து நம்ம நிறுத்திக்கணும். ஏன்னா 216க்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த கொடுத்துருக்க கண்டிஷன் படி எக்ஸோட மதிப்பு எப்படி இருக்கணும்? 27 விட பெருசாக இருக்கணும், 216 விட சின்னதாக இருக்கணும். அப்போ அது போல் இங்கே என்ன மதிப்பு இருக்குது? 64 125 தான் இருக்குது. 27 விட பெருசு, 216 விட சின்னது அப்படின்னா இந்த 64 125 தான் இந்த சியோட கணம். இதுதான் இந்த சியோட பட்டியல் முறை. அடுத்த sum D is equal to x such that x belongs to Z. இஜெட்ன்றது என்னது? முழுக்கள். எக்ஸோட மதிப்பு முழுக்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ் அப்படின்றது வந்து எதுலேருந்து எது வரலும் அப்படின்னா -5 விட குறைவானது 2 வரையிலும் உள்ள முழுக்கள் தான் இந்த டியோட கணம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? -5ஐ விட குறைஞ்சது 2 வரையிலும் உள்ள உறுப்புகளை எடுத்து நம்ம எழுதிக்கலாமா? இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து டியோட உறுப்பாக நம்ம எழுதிக்கலாமா? அப்போ எப்படி எழுதலாம்? D is equal to -4, -3, -2, -1, 0, 1, 2. So -5க்கும் இந்த 2க்கும் இடைப்பட்ட நம்பர்ஸ் தான் வந்து என்னது? இந்த டியோட கணம். இவ்வளோதான். இதுதான் வந்து டியோட பட்டியல் முறை. இவ்வளோதான். இந்த சம் முடிஞ்சிச்சு. இனி அடுத்த சம்மை பார்ப்போம்.